இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா மகாலீஸ்வரர் சன்னதியில தான் இருக்கோம். இது வந்து நம்ம காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் ஆதிகாளிகாம்பாள் கோவிலுக்கும் சென்டரா இருக்கு இந்த கோவில். இங்க வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு தனித்தனி சன்னதி இருக்கு நம்ம இந்த கோவில்ல. அது இல்லாம இந்த கோவில்ல ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் சொல்றாங்க. ஒரு ஒரு நவகிரகமும் அவங்களுடைய துணைவியாரோட இந்த கோவில் வந்து நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. இங்க ராகு கேதுக்கு தனியா லிங்கமும் அமைச்சு பரிகார ஸ்தலமாகவும் இதை வழிபடுறாங்க. கண்டிப்பா நீங்க வந்து மிஸ் பண்ணாத இந்த சன்னதியை வந்து நீங்க சிவராத்திரி அன்றும் இல்லாம நமக்கு என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு வந்து இந்த சிவாலயத்தை வந்து நீங்க கண்டிப்பா தரிசனம் பண்ணலாம் அப்படின்றத நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம மற்ற திருக்கோயிலுக்கு போகலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க ஆலயம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையிலும் அது இல்லாம கச்சிபேஸ்வரர் திருக்கோயிலுக்கு எதிர்ப்புறமாகவும் இருக்கக்கூடிய ஐராதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு சிவ ஆலயத்துல இருந்தா நம்ம இங்க உங்களுக்கு இப்ப பாக்குறோம். இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க முகப்பு வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்கும். ஆனாலும் தினசரி ஒரு யானை வந்து இங்க பூஜை பண்ணதாகவும் சொல்றாங்க. அதாவது முன்னோர் முன்காலத்துல சின்ன முகப்புல யானை உள்ள வந்து தினசரி வழிபட்டதா சொல்றாங்க. அப்படிப்பட்ட சிவாலயம் தான் இந்த நம்ம இப்ப பார்த்திருக்க ஐராதீஸ்வரர் திருஆலயம். சிவராத்திரி அன்னைக்கு இங்க சிறப்பா இருக்கும் அப்படின்னு தான் நான் என்னுடைய நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து விளக்கு கூட வந்து ஏத்தலை நம்ம சிவாலயத்துல, இந்த சிவாலயத்துல. ஸோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் வந்து லைட்லாம் இருக்கு, பட் வந்து உள்ள பார்த்தீங்கன்னா விளக்கு கூட இல்லாம தான் இருக்கு இந்த சிவாலயத்துல. ஸோ கண்டிப்பா சிவராத்திரி அன்று இந்த கோவிலுக்கு வந்து சிவனுக்கு உங்களால முடிந்தது செய்தும் விளக்கு ஏத்தி எண்ணெய் விளக்கேத்துறதுக்கு எண்ணெய்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப சிறப்பா இருக்கும்ன்றது என்னுடைய வேண்டுகோள். இப்ப நம்ம பாக்குறது பஸ் ஸ்டாண்ட், அதாவது காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்துல கொஞ்சம் அருகாமையில இருக்க மிக ஃபேமஸான சிறப்பான ஒரு ஸ்தலம். இப்பதான் நம்ம கும்பாபிஷேகமும் ஆச்சு உங்களுக்கு நமக்கு இந்த திருக்கோவிலுக்கு. கச்சிபேஸ்வரர் அப்படின்ற சொல்லக்கூடிய திருத்தலம் தான் இது. இதோடைய சின்ன வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புராணங்களை படிச்சிருப்போம், மந்தார மலையை வந்து மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கடையும் போது அந்த கடல்ல பாற்கடலை கடையும் போது கீழே வந்து எதுவுமே இல்லாத நமக்கு வந்து ஆட்டம் கொடுத்துட்டே இருந்துச்சா, அந்த மந்தார மலை வந்து கீழே இறங்கிட்டே இருந்துச்சாம். அப்போ வந்து சிவபெருமான் வந்து ஆமை வடிவா எடுத்து கீழே அந்த மந்தார மலைக்கு கீழே நின்னாராம். அதான் நம்ம வந்து அந்த ஆமை வடிவு தான் இங்க வந்து கச்சிபேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க திருக்கோயில்ல இருக்கு. ஸோ அவ்வளோ பெருமை வாய்ந்த ஒரு உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு சிவபெருமானா இவர் இங்க இருக்காரு, கச்சிபேஸ்வரர் அப்படின்றது. இது வந்து பெரும்பாலும் நமக்கு எப்பயுமே இங்க வந்து எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, பிரதோஷ காலமா இருந்தாலும் சரி, சிவராத்திரி காலமா இருந்தாலும் சரி, ஆரோதரா ஆனி திருமஞ்சனம், எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் இந்த சிவாலயம்ல ரொம்ப விசேஷமாக நடக்கும். சிவராத்திரி அன்று நான்கு கால பூஜையும் ரொம்ப மிக அருமையாகவும் சிறப்பாகவும் இங்க நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஆகையினால கண்டிப்பா இந்த திருத்தலத்தை வந்து தரிசனம் பண்ணி சிவபெருமானுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம அடுத்த திருத்தலத்துக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து எங்க இருக்கு அப்படின்னா, கச்சிவேஸ்வரர் கோயிலிருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு, அதாவது கைலாசநாதர் கோவிலுக்கு அருகாமையில் எஸ்எஸ்கேவி ஸ்கூல், ஆடவர் ஸ்கூலுக்கு பக்கத்துல தான் இந்த நம்ம கோவில் இருக்கு. இந்த கோவிலுடைய சுவாமியுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா கச்சி அநேக தங்கா ஈஸ்வரர் திருக்கோவில் சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல அவர்லயும் நாலு நாயன்மார்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, நால்வர். அப்படி நால்வர்ல சுந்தரமூர்த்தி நாயனார்களால பாடல் பெற்ற ஸ்தலமா இது இருக்கு. அப்படின்னா அவ்வளவு எவ்வளவு முக்கியமான ஸ்தலம்னு சொல்லிட்டு நீங்க பாத்துங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரால பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த கோவில். கொஞ்சம் இந்த கோவில்ல கண்டிப்பா வந்து இந்த கோவிலுக்கு தேவையான பொருட்கள், தீபம் ஏத்துறதுக்கு எண்ணெய், அந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து இந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார்களுடைய அருளையும் கச்சி அநேக தங்கநாதேஸ்வரர் அவருடைய அருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம அடுத்த திருக்கோவிலுக்கு போகலாம். இப்ப நம்ம இருக்க திருக்கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா கைலாசநாதர். அதாவது வந்து நம்ம காஞ்சிபுரத்துல சிவ சில கோவில்களே அனைவருக்கும் தெரியக்கூடிய ஒரு வகையில் இருக்க இந்த கோவில் தான் கைலாசநாதர் கோவில். இந்த கோவில் வந்து சிவராத்திரியில ஒரு மிக சிறப்பு ஒன்று இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு முன்னாடி ஒரு கோபுரம் இருக்கும். இந்த கோபுரத்துக்குள்ள இது சன்னதி, ஆக்சுவலா வந்து ஒரு சன்னதி, சிவனுடைய சன்னதி. இந்த சன்னதியில வந்து சிவராத்திரி அன்று இரவு பன்னெண்டு மணிக்கு மே பன்னெண்டு மணிக்கு மட்டும்தான் இந்த சன்னதியை உங்களுக்கு திறந்திருக்கும். மற்ற நாள் எல்லாமே பூட்டி தான் இருக்கும், வேற என்னைக்குமே திறக்க மாட்டாங்க. அன்று ஒரு நாள் சிவராத்திரி அன்று இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மட்டும்தான் அங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் அந்த சன்னதியை திறந்து சிவனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அது பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி அந்த சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் பார்க்க முடியும் இந்த சிவபெருமானை. அது இல்லாம மூலஸ்தானத்துல சிவன் லிங்கத்தை சுத்தி வந்து ஒரு சின்ன பாதை வழி பாதை ஒன்று இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து பெரிய பாதையா இருக்கும். போக போக குறுகி நம்ம ஒரு தாயுடைய வயிற்றுல இருந்து கரு கருவுல இருந்து எப்படி நம்ம வெளியே வரமோ, அதாவது கருவுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா ரொம்ப நெளிஞ்சு நெளிஞ்சு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வெளியே வரணும். அது வந்து நம்ம குழந்தையா இருப்போம், அப்புறம் நமக்கு தெரியாது எப்படி நம்ம வெளியே வரணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு பெரிய வாயிலுக்குள்ள போயிட்டு சின்ன சின்னதா, அதாவது ரொம்ப உடலாம் நெளிஞ்சு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவி எடுத்ததா ஒரு பலன். அது இல்லாம அந்த பிறவியில் செய்த பாவங்கள்லாம் தீர்ந்து நம்ம வந்து ஒரு நல்ல நிலைக்கு போகும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு வழி வச்சிருக்காங்க. ஸோ அதில் போகணும் அப்படின்னாலும் சிறப்பு. ஸோ சிவராத்திரி அன்று தவறாம இந்த சன்னதிக்கு வந்து கைலாச நாதரை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க. அது இல்லாமல் அந்த சின்ன அந்த மூலஸ்தானத்துக்கு லிங்கத்தையும் தரிசனம் பண்ணுங்க. முக ரொம்ப சிறப்பு. அதாவது வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் மட்டும்தான் அந்த சன்னதி திறந்திருக்கும். அவரையும் வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க அடுத்த திருக்கோயிலுக்கு செல்லலாம்.
இப்போ நம்ம பார்க்கறது வந்து பிள்ளையார்பாளையத்துல இருக்க முத்தீஸ்வரர் திருக்கோயில். திரு முத்தீஸ்வரர் திருக்கோயில் வந்து காஞ்சிபுரத்துல வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு திருக்கோயில் இருக்கு முத்தீஸ்வரர்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம பார்க்கறது வந்து பிள்ளையார்பாளையத்துல இருக்க முத்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் வந்து அறுபத் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல வந்து ஒருவரான நாயன்மாருக்கு வந்து முத்தி கொடுத்ததா சொல்லப்படுது இந்த திருக்கோவில்ல. ஆகையினால சிவராத்திரி அன்று இந்த திருக்கோவிலை வந்து வழிபடுமாறும் அவருடைய அருளை பெறுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க அடுத்த திருக்கோவிலுக்கு போகலாம். நம்ம பார்த்துக்கிறது பிள்ளையார்பாளையத்துக்குள்ள இருக்க ஒரு சிவாலயம் தான் தக்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாலயத்துல தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இங்கேயும் சிவராத்திரிக்கு மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் சிவராத்திரி திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஆகையினால இந்த சன்னதிக்கும் வந்து இது எல்லாமே பிள்ளையார்பாளையத்துல இருக்கிறது தான். பிள்ளையார்பாளையம் ஏரியால ஒரு பத்து சிவாலயங்கள் இருக்கு உங்களுக்கு. ஸோ அந்த பத்து சிவாலயங்கள்லாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துல உங்களுக்கு தரிசனம் பண்ணிடலாம். ஸோ ஒரு கால பூஜையில கண்டிப்பா இங்க கலந்துக்குமாறும் சிவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க நம்ம திருக்கோவிலுக்கு போயிடலாம். இப்போ நம்ம இருக்கிறது பிள்ளையார்பாளையத்துல ஒரு சிறப்பான ஒரு சிவாலயத்தில் தான் இருக்கு இருக்கும். சோமலேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் தான் இங்க இருக்காரு. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டபைரவர் லிங்க ரூபத்துல இருக்காங்க இங்க இந்த ஆலயத்துல. ரொம்ப சிறப்பான ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லிங்க ரூபத்துல அஷ்டபைரவர் இந்த கோவிலை சுத்தி நமக்கு காட்சி தராங்க. அப்படிப்பட்ட மிக சிறப்பான ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம். இது ரொம்ப பழமையான ஒரு சிவாலயங்கள் தான் இது. ஸோ நம்ம வந்து இங்க வந்து ஆதிசங்கர் என்று சொல்லக்கூடிய மகா பெரியவா வந்து இந்த சிவாலயத்துல அவர் தான் எடுத்து இந்த சிவாலயத்தை வந்து நிறுவனதாக சொல்றாங்க. அதாவது பூமியில இருந்த சிவனை வந்து அவர் மகா பெரியவர் தான் எடுத்து வச்சு பூஜை பண்ணதாகவும் இங்க அவர் மகா பெரியவர் சில காலம் இங்க தங்கியிருந்ததாகவும் இந்த கோவில்ல புராணங்கள்ல சொல்றாங்க. ஸோ ஆகினால மகா பெரியவர் வழிபட்ட சிவபெருமானும் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆகையினால இந்த சிவபெருமானை சிவராத்திரி அன்றும் இல்லாம மற்ற நாள்கள்ல அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியா இருந்தாலும் சரி வளர்பிறை அஷ்டமியா இருந்தாலும் இங்க வந்து ஐந்து எண்ணெயில விளக்கேற்றி பைரவருடைய பரிபூர்ண அருளும் பெறுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க அந்த திருக்கோவிலுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிற திருத்தலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு திருத்தலம். ஏன்னா ஒரு கோவில்ல வந்து ஒரு சிவாலயத்துல அறுபத்தி மூணு நான்மார்களை எல்லாம் ஒருத்தர் பாடினாலே வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனா இந்த திருக்கோவில் வந்து மூவர் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல நால்வர் சொல்லக்கூடிய மூவர் வந்து இந்த திருத்தலத்தை வந்து பாடி பாடல் பெற்ற ஸ்தலமா இருக்கு. திருமெலிட்டீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் கோவில் தான் இது. இங்க வந்து திருநாவு சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் இந்த கோவில வந்து பதிகம் பாடியிருக்காங்க. அது இல்லாம திருநாவுக்கரசர் இங்க வந்து சில காலம் தங்கி உழவு பணி செய்து சிவனுக்கு வந்து சேவை செய்ததாகவும் இந்த கோவில சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலாகவும் இருக்கு. அது இல்லாம விஷ்ணு இந்த கோவில்ல கொஞ்ச நாள் தவம் செய்து சிவனிடம் வரம் பெற்றதாகவும் இந்த கோவில் வரலாறு சொல்லுது. அப்படி மிக்க சிறப்பு மிக்க ஒரு ஸ்தலமாகவும் இதை கருதப்படுகிறது. திருமேட்டீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் இவர். இங்க வந்து எல்லா திருவிழாக்களும் ரொம்ப சிறப்பாகவும் சீராகவும் சிறப்புமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவராத்திரியில ரொம்ப மிக பிரம்மாண்டமான அபிஷேகங்கள், அலகா அலங்காரங்கள், அது இல்லாம தீபாராதனைகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான்கு கால பூஜைகளும் ரொம்ப சிறப்பாகவும் மிக பிரம்மாண்டமாகவும் நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆகையினால தவறாம சிவராத்திரி அன்று இக்கோவிலை தரிசனம் செய்து நால்வருடைய தரிசனமும் விஷ்ணுவோடைய அருளையும் பெற்று சிவனுடைய பரிபூர்ண ஆசியும் பெற்று வாழ்வில் மிக சிறப்பாக வாழலாம் என்றும் சொல்கிறேன். இப்ப இந்த கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான கோவில். அது இல்லாம முடிந்த அளவுக்கு நூத்தி எட்டு சிவாலயங்கள்ல எந்த அளவுக்கு எங்களால எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சிவாலயங்கள்லாம் தவறாம நீங்க சிவராத்திரி அன்று தரிசனம் பண்ணுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலியில இந்த சிவாலயத்தோட நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். மேலும் அடுத்த வீடியோல மேலும் இருக்க சிவாலயங்களை தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வரிசைப்படுத்தி காமிக்கிறோம். ஆகையினால இந்த வீடியோல காமித்த சிவ சிவன் கோவில்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அருகாமையில் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளவே இருக்க சிவாலயங்களை தான் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கோம். ஆகையினால இந்த சிவாலயங்களை நீங்க வழிபட்டு சிவனுடைய பரிபூர்ண அருளும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.